பாஜக ஆட்சியின் வகுப்புவாத பாசிசத்தை வேரறுப்போம் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்க்கிறோம். மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் ஷெர்லி. ஷெர்லி, வணக்கம். பாஜகவின் பாசிசத்தை வேரறுப்போம் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
இஸ்லாமிய வெறுப்பை எதிர்த்து போராடுவதற்கான பன்னாட்டு நாள் இன்று அனுசரித்து வரப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக அந்த நாளை நினைவு கூறும் விதமாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். அந்த பதிவில் 2014ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்தது முதலே ஒன்றிய பாஜக ஆட்சி இந்தியாவின் மத சார்பின்ம தன்மையை சீர்குலைத்து வருவதாகவும் சகிப்பின்மையை வளர்த்து நமது இஸ்லாமிய சமூகத்தவருக்கு எதிரான பாகுபாட்டை ஊக்குவித்து வருவதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் குடியுரிமை திருத்த சட்டம் போன்ற இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரான சட்டங்களை நடைமுறைப்படுத்துவதன் வழியாக இஸ்லாமியர் மீதான வெறுப்பை சட்டப்பூர்வமாக வழிவகுத்திருக்கிறது என்றும் இதில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இஸ்லாமிய வெறுப்பை எதிர்த்து போராடுவதற்கான பன்னாட்டு நாளான இன்றில் பாஜக ஆட்சியின் வகுப்புவாத பாசிசத்தை வேரறுத்து அவர்களின் பிடியில் இருந்து இந்தியாவை பரந்துபட்ட பன்முக ஆன்மாவை மீட்க ஒன்றிணைந்த உறுதியேற்போம் என்று அவர் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். பிரீதா.
முதலமைச்சரின் எக்ஸ் தள பதிவு குறித்த விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஷெர்லி.